Hare Krishna. Dinamalar ஆன்மீக பக்தர்களுக்கு அன்பான வணக்கம். கேள்வி என்ன அப்படின்னா, இந்த ஜோதிடம்னு பார்க்கிறோமே, இந்த ஜோதிடம்ன்றது நம்பத்தகுந்ததா? நம்மளுடைய வேதத்தின் கூற்றின்படி வருகின்றதா? அதில் சில பரிகாரங்கள் என்ன நடக்கப் போகின்றது பற்றிலாம் சொல்கிறாங்களே, இதை எப்படி நம்புவது? இதுதான் கேள்வி. முதல்ல என்ன புரிஞ்சுக்கணும், ஜோதிட சாஸ்திரம் அப்படின்றது நம்மளுடைய அதர்வண வேதத்தில் வரக்கூடிய குறிப்புகள் தான். நான்கு வேதங்கள் பார்க்கிறோம் இல்லையா, அதில் அதர்வண வேதம், அந்த வேதத்தில் வரக்கூடிய குறிப்புகள் தான் ஜோதிட சாஸ்திரத்தில் வருது. ஆனால் அதில் வரக்கூடிய அனைத்து விஷயங்களும் எதற்காக குறிப்பிடப்படுகின்றது என்றால், இந்த பிரபஞ்சம் எப்படி அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயங்களை சொல்லிக் கொடுக்கின்றது. சூரியன் எங்கிருந்து வரான், எவ்வளவு வேகத்தில் வருவான், சந்திரன் எந்த வேகத்தில் போய்கொண்டிருக்கு, மற்ற பிறைகள் எப்படி போய்கொண்டிருக்கு, அப்படி இந்த காஸ்மாலஜிக்கல் பொசிஷன் சொல்றோம் இல்லையா, எப்படி இருக்கக்கூடிய அண்டங்கள் எப்படி மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கு, எப்படி போய்கொண்டிருக்கு அப்படின்ற விஷயங்களை குறிப்பாக எழுதி வைத்திருக்கிறதா இந்த சாஸ்திரம். இந்த சாஸ்திரம் எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கு அதை நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்குன்னா, நாம வாழ்க்கையில் செய்யக்கூடிய நெறிமுறைகளை கடைபிடிப்பதற்காக கொடுக்கப்பட்டிருக்கு. எப்படி புரிந்து கொள்வது? ஏகாதசி என்னைக்கு வருது அப்படின்னு தெரிந்து கொண்டால்தான் ஏகாதசி விரதம் இருக்க முடியும். ஏகாதசி விரதம் இருந்தால்தான் நமக்கு பலன் கிடைக்கும். கிரகணம் வருகின்றது, என்னைக்கு கிரகணம் வருது அப்படின்னு செய்தால் அதுக்குரிய தர்ப்பணங்கள் செய்ய வேண்டும், ஸ்ராத்தங்கள் செய்ய வேண்டும். என்னைக்கு வருகிறது தெரிந்தால்தானே செய்ய முடியும். அமாவாசை வருகின்றது, அமாவாசை அன்னைக்கு என்ன செய்ய வேண்டும்? பௌர்ணமி வருகின்றது, என்ன செய்ய வேண்டும்? ஷஷ்டி வருகின்றது, என்ன செய்ய வேண்டும்? தீபாவளி வருகின்றது, என்ன செய்ய வேண்டும்? அப்படின்னு நம்மளுடைய எல்லா விதமான திருவிழாக்களும் நாம செய்ய வேண்டிய கர்ம வினைகளும் ஸ்ராத்தங்களும் எல்லாம் எப்ப செய்ய வேண்டும் அப்படின்றதை குறிப்பதற்காக இந்த ஜோதிடம்ன்ற சாஸ்திரங்கள் எழுதப்பட்டிருக்கு. ஆனால் நமக்கு நம்மளுடைய மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய குறைபாடு என்ன? அப்ப இதை வைத்துக்கொண்டு ஏதாவது ப்ரெடிக்ஷன் பண்ண முடியுமா அப்படின்னு நம்ம என்ன பண்ணிட்டோம், அதை கொஞ்சம் எக்ஸ்ட்ராபுலேஷன் பண்ணி பார்த்துட்டோம். நல்லதுதான், அது எப்படி நடக்க போகிறது, இப்போ இந்த கிரகணம் இந்த இந்த கிரகம் இங்கே இருந்தால் என்ன நடக்கும், அது இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்றது நமக்கு முன்னாடியே பார்த்து வச்சிருக்கோம். ஸோ அதை என்ன பண்ணுறோம், எக்ஸ்ட்ராபுலேஷன் பண்ணுறோம். எக்ஸ்ட்ராபுலேஷன்னா என்ன? இதே மாதிரி இங்கே இருந்தால் இவனுடைய வாழ்க்கை இப்படி இருக்கும், இதே மாதிரி இங்கே இருந்தால் இவனுடைய வாழ்க்கை இப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம என்ன பண்ணிட்டோம், முன்னாடி நடந்த சம்பவங்களை வைத்துக்கொண்டு இந்த மாதிரி நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களாக நாம் என்ன பண்ணியிருக்கோம், நிறைய ஆஸ் ஆச்சாரியர்கள் நாம் புருஷர்களுடைய கூற்றின்படி எழுதி வச்சிருக்கோம். இதுதான் ஜோதிட சாஸ்திரம். இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய சாஸ்திரம் எதற்காக? நம்மளுடைய கிரியாக்கள் செய்ய வேண்டிய, கர்ம வினைகளை செய்ய வேண்டிய, நம்மளுடைய காரியங்களை எப்படி செய்ய வேண்டும்னு காட்டி கொடுப்பதற்காக வந்த விஷயங்களை நாம் இன்னைக்கு எப்படி மாத்திட்டோம்? என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், என்னுடைய வாழ்க்கையில் என்ன பரிகாரங்கள் செய்யணும், என்னுடைய வாழ்க்கையில் நான் துன்பப்படுகின்றேனா அந்த துன்பத்தை எப்படி குறைப்பது, அல்லது என் வாழ்க்கையில் செல்வம் சேரவில்லையா அந்த செல்வத்தை எப்படி சேர்ப்பது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களுக்காக மாற்றி விட்டோம்.
உண்மையிலே சொல்லணும் அப்படின்னா ஜோதிடர்களால் நம்மளுடைய கர்ம வினை பலன்களை துல்லியமாக குறிப்பிடவே முடியாது. ஒரு விஷயத்தை புரிந்து கொள்வோம். அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன? உங்களுக்கு வந்து சனி இப்பொழுது இருக்கின்றது, அல்லது உங்களுக்கு வந்து குரு பகவான் இங்கே இருக்கின்றார், அல்லது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ராகு இங்கே இருக்கின்றது, அதனால் உங்களுக்கு இந்த மாதிரி நடக்கும். அதனால் நமக்கு நடக்கல, நம்மளுடைய கர்ம வினையினால் நடக்கின்றது. அது இப்போது காலம் அப்படி இருக்கிறதுனால அந்த கஷ்டம் இப்போ வருகின்றது. ரெண்டுக்கும் வித்தியாசம் புரிந்து கொள்ளணும். எனக்கு இந்த கஷ்டம் வரணும், அது எப்போ வரணும்? இருபது வயதிலும் வரலாம், முப்பது வயதிலும் வரலாம், நாற்பது வயதிலும் வரலாம். உதாரணத்துக்கு வச்சுப்போம், எனக்கு வந்து உபாதைகள் கொஞ்சம் வரணும், ஒரு ஃப்ராக்சர் நடக்கணும். இது வந்து என்னுடைய கர்ம வினை. கையில் ஃப்ராக்சர் ஏற்படணும். எப்போ ஏற்படும்? அது எப்போ ஏற்படும்னு சொல்லக்கூடிய விஷயத்தை காண்பிப்பது தான் இந்த ஜோதிடம். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள் காரணமாக உங்களுக்கு இப்போ ஃப்ராக்சர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த கிரகணங்கள் அங்கே இருந்ததுனால உங்களுக்கு ஃப்ராக்சர் ஏற்படலை, உங்களுடைய கர்ம வினையினால் ஃப்ராக்சர் ஏற்படுது. அதை ஒரு குறியீடாக காட்டுவது இந்த ஜோதிடம். ரெண்டுக்கும் நல்ல வித்தியாசத்தை புரிஞ்சுக்கொள்ளுங்க. அப்ப நம்ம என்ன புரிந்து கொண்டோம்? இந்த கிரகங்கள்லாம் இப்படி இருக்கு, அதனால் நமக்கு ஃப்ராக்சர் ஏற்பட போகின்றது. அப்ப அந்த ஃப்ராக்சரை எப்படி தவிர்ப்பது அப்படின்னு நம்ம வந்து என்ன பண்றோம், பரிகாரங்கள் பண்ணணும்னு பார்க்குறோம். அப்ப என்ன பண்றோம், இந்த பரிகாரங்கள் சில நேரம் வேலை செய்தாலும் கூட செய்யாவிட்டாலும் கூட அந்த கர்ம வினையை அனுபவித்து தான் ஆகணும். நீங்க என்ன பண்ணலாம், இன்னைக்கு இல்லாம நாளைக்கு போஸ்ட்போன் பண்ணலாம், நாளைக்கு இல்லாம நாளானைக்கு போஸ்ட்போன் பண்ணலாம், என்னைக்காவது அனுபவித்து தான் ஆக வேண்டும். ஏன் அந்த அந்த கிரகணங்கள்லாம் திருப்பி வராமல் போயிடுமா? திருப்பி வரத்தான் செய்யும். ஏன் அடுத்த பிறவில கூட திருப்பி வரலாம். அப்ப நாம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, எப்படியாவது இந்த பரிகாரங்கள் மூலியமாக, ஜோதிடர்களுடைய சிந்தனையின் மூலியமாக நாம நம்மளுடைய கஷ்டங்களிலிருந்து வெளியில வந்து விட முடியும்னு நினைக்கிறோம். அது இல்லை. இந்த கர்ம வினைகள்லிருந்து வெளியில வரக்கூடிய ஒரே வாய்ப்பு நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன் இந்த சேனல்ல, நாம பகவானுக்கு சரணடையாமல் பண்ண முடியாது. இந்த தேவர்களாலே பண்ண முடியாது, தேவர்களாலேயே மாற்ற முடியாது. போய் நம்ம என்ன பண்றோம், காமங்களுடைய காரணங்களா இச்சைகளுடைய காரணங்களா வெவ்வேறு தேவர்கள்ட்ட போறோம். எனக்கு இதை கொடு, எனக்கு அதை கொடு, எனக்கு நல்ல மனைவியை கொடு, நல்ல செல்வத்தை கொடு, எனக்கு விசாவை கொடு, வெளிநாட்டுக்கு போகணும், என்னுடைய பையனுக்கு வந்து வேலை கிடைக்கணும் அப்படின்னு எல்லாத்தையுமே வேண்டிக் கொண்டே இருக்கும். உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று இருந்தால் அவர்கள் பண்ணுவார்கள், உங்களுக்கு கிடைக்கக்கூடாதுன்னு இருந்தால் அவர்களால் ஓவர் ரைட் பண்ணவே முடியாது. அதற்கு அவர்கள் மேலிடத்துல அப்ரூவல் வாங்கணும். அந்த மேலிடம்ன்றது என்ன? பகவானிடம் அப்ரூவல் வாங்கணும். அவர் மட்டும்தான் நம்மளுடைய கர்ம வினையை திருத்த முடியும், மாற்ற முடியும். அப்ப என்ன புரிந்து கொள்ளணும், இந்த பரிகாரங்கள்ன்றது நம்மளுடைய துன்பங்களை வேணால் கொஞ்சம் குறைக்கிறதுக்கு உபயோகமா இருக்கும்.
உதாரணத்துக்கு எனக்கு வந்து ஃப்ராக்சர் ஏற்பட்டு விட்டது, ஃப்ராக்சருடைய வலி குறையலாம், ஃப்ராக்சருடைய தாக்கம் குறையலாம், ஃப்ராக்சருடைய காலம் குறையலாம், ஒரு மாதம் இல்லாமல் இரு இரண்டு வாரங்களில் சரியாகலாம். ஆனால் கண்டிப்பாக ஃப்ராக்சர் ஏற்படத்தான் போகிறது. அப்போ இந்த பரிகாரங்கள் நம்மளுடைய துன்பத்தை கொஞ்சம் குறைக்குமே தவிர பரிகாரங்கள் காரணமாக நான் கர்மவினை மாற்ற முடியும்னு நினைச்சீங்கன்னா தவறான விஷயம். அதை முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். அதை எப்படி மாற்ற முடியும்? கிருஷ்ணரால் மட்டும்தான் மாற்ற முடியும்னு சொல்லி மகாபாரதத்தை பார்க்கிறோம். ஒரு அற்புதமான கதை. இதை எப்படி வந்து அழகா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய வேத கலாச்சாரத்துல உண்மையை மட்டும் பேசி தர்மத்தின் வாழ்க்கையில் வாழக்கூடிய நபர்கள் வாழ்ந்தார்கள்னு சொல்லக்கூடியதுக்கு இந்த கதை மிகவும் முக்கியமான விஷயம். போர் மூண்டாச்சு, போர் நடக்க போகுது. பாண்டவர்களிலேயே இந்த ஜோதிட சாஸ்திரத்தை நன்கு அறிந்தவன் சத்ருக்னன். சத்ருக்னனுக்கு இந்த அதர்வண வேதத்தினுடைய எல்லா விதமான விஷயங்களும் நன்றாக தெரியும். அவனிடம் போய் யார் கேட்கிறா? துரியோதனன் கேட்கிறான். இந்த சத்ருக்னனுக்கு எல்லா விதமான ஜோதிட சாஸ்திரத்தை பற்றி நன்றாக தெரியும். துரியோதனன் இந்த போரில் கண்டிப்பாக வெற்றி பெற வேண்டும். நம்மை போல அவனும் என்ன பண்றான், ஜோதிடரை போய் பார்க்கிறான். என்ன பார்க்கிறான் அப்படின்னா, இந்த போரில் வெற்றி அடைய வேண்டும், சத்ருக்னனே எதை எப்போது செய்ய வேண்டும்ன்றது தெளிவாக சொல் எனக்கு. சத்ருக்னன் பாருங்க, எதிராளி, அவனுக்கு என்ன பண்ணலாம், மாற்றி கூட சொல்லலாம். ஏதாவது மாத்தி சொல்லி நீ தோற்த்தால் போதும் நான் ஜெயித்தால் போதும் நினைச்சிருக்கலாமே அப்படின்னு நினைக்கல. இதுதான் வேத கலாச்சாரம். எனக்கு இருக்கக்கூடிய அறிவை மாற்றியோ பிழைத்தோ பிரித்தோ பேசக்கூடிய மனோபாவம் அன்று மக்களுக்கு கிடையவே கிடையாது, அவன் எதிரியாக இருந்தாலும் சரி. சத்ருகன் என்ன சொல்றான், அமாவாசை அன்றைக்கு உன்னுடைய பட்டத்து யானையை வெளியில் கொண்டு வா, உன்னுடைய பட்டத்து யானையை வெளியில கொண்டு வந்தால் உனக்கு வெற்றி நிச்சயம். அப்ப நீ கேட்கலாம், கர்ம வினைப்படி அவன் தோற்க வேண்டும், ஆனால் பட்டத்து யானையை வெளியில கொண்டு வந்தால் உனக்கு வெற்றி நிச்சயம் எப்படி சொல்ல முடியும்? நீங்க தான் பண்ணவே முடியாது நீங்க சொன்னீங்களே, நீங்க கேட்கலாம். அவன் என்ன சொல்றான், அமாவாசை அன்றைக்கு பட்டத்து யானையை வெளியில கொண்டு வரக்கூடிய அரசனுக்கு தோல்விகள் வருவதில்லை அப்படின்றது அவர்களுடைய ஹிஸ்டாரிக்கல் ரெக்கார்டு. அதை வச்சு அவன் சொல்றான். ஸோ துரியோதனுக்கு ஒரே சந்தோஷம், அமாவாசை வந்தாச்சு, அமாவாசை வருது அன்னைக்கு நான் என்ன பண்ண போறேன், பட்டத்து யானையை வெளியில கொண்டு வருவேன், எனக்கு வெற்றி உறுதி. இதை செஞ்சு எல்லாரும் ரெண்டு பேரும் கிளம்பியாச்சு. சத்ருகுணன் போய் கிருஷ்ணர்கிட்ட போய் சொல்றான், இந்த மாதிரி நடந்தது, நான் உண்மையை சொல்லிவிட்டேன், என்ன பண்ண போறோம்? கிருஷ்ணருக்கு ஒரே வருத்தம், ஏன் உண்மையை சொன்னாய், உண்மையை சொல்லிவிட்டாய், இப்போ என்ன பண்ண போறிய? சரி சொல்லியாச்சு, நம்மளுடைய வேத கலாச்சாரம் அப்படித்தான் செஞ்சாகணும், நான் பார்த்துக் கொள்றேன். அதுதான் சொன்னேன், நம்மளுடைய கர்ம வினையை மாற்றக்கூடிய சக்தி அவருக்கு மட்டும்தான் இருக்கு. அவர் என்ன பண்றார், முந்தின நாளே, அமாவாசைக்கு முந்தின நாளே தர்ப்பணம் செய்ய ஆரம்பித்திருக்கின்றார். தர்ப்பணம் செய்ய ஆரம்பித்த உடனே துரியோதனன் பார்த்துட்டான், கிருஷ்ணர் தர்ப்பணம் ஆரம்பிச்சிட்டார், இன்னைக்கு தான் அப்ப அமாவாசை போல அப்படின்னு பட்டத்து யானையை வெளில கொண்டுட்டான்.
அவன் பட்டத்து யானையை வெளில கொண்டு வந்த உடனே பீஷ்மர் அவன்கிட்ட கேட்கிறார், எதுக்காக பட்டத்து யானை எனக்கே கொண்டு வந்த, அமாவாசை நாளைக்கு தானே அப்படின்னார். இல்லையே, கிருஷ்ணர் நீங்க வந்து தர்ப்பணம் செய்து கொண்டிருக்கின்றாரு, நான் அவரை பார்த்தேன், அவருக்கு தெரியுமே அது அமாவாசை என்றைக்குன்று, நாம எதுக்காக வந்து அன்னைக்கு கரெக்டாக கொண்டு வந்து கொண்டு வந்துட்டேன். பீஷ்மர் கேட்கிறார், ஏப்பா உனக்கு கொஞ்சமாவது புத்தி இல்லையா? கிருஷ்ணர் யாருக்காக தர்ப்பணம் செய்யணும்? அவருடைய அப்பா வசுதேவர் உயிரோட தான் இருக்கார், யாருக்காக தர்ப்பணம் செய்யணும்? அப்பதான் துரியோதனுக்கு செய்து நம்மளை வந்து ஏமாற்றி விட்டார்கள், இன்றைக்கே அமாவாசை என்று நினைத்து ஒரு தர்ப்பணம் செய்வதை போல் நமக்கு வந்து நடிப்பு நடித்து பட்டத்து யானை வெளியில வந்து விட்டது, நமக்கு வெற்றி நிச்சயம் இல்லை என்றதை புரிந்து கொண்டான். இந்த உதாரணம் எதுக்காக நான் சொல்றேன் அப்படின்னா ரெண்டு விஷயத்துக்காக சொல்றேன். ஒரு விஷயம், நமக்கு என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் அப்படின்ற கூற்று நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரங்கள்ல இருக்கு. அதை எவ்வாறு செய்ய வேண்டும்ன்ற விஷயங்களும் அதில் இருக்கு. ஆனால் நாம அந்த விஷயங்களை மாற்ற வேண்டும், ஜோதிடம் மூலியமாக பரிகாரங்கள் தேட முடியும், இதை மாற்றி விடுவோம் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா அது ஒரு தவறான சிந்தனை. ஏனென்றால் நமது கர்ம வினைப்படி நமக்கு விஷயங்கள் நல்லதோ தீயதோ நடந்தேதான் தீரும். அந்த பரிகாரங்கள் அதற்குரிய தாக்கத்தை குறைக்கலாம். அதை விட பெருசாக நமக்கு வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. பெரிய மாற்றம் வேண்டும் என்றால் ஒரே வழி சரணாகதின்ற வழியே. எப்படி பாண்டவர்கள் கிருஷ்ணரிடம் சரணாகதி அடைந்தார்களோ, தோல்வியின் விளிம்பில் கூட அவர்களை வெற்றியின் பாதையில் எடுத்துக்கொள்ளக்கூடிய அவருக்கு சக்தி இருந்தது அவரிடம் சரணாகதி அடைந்ததுனால. ரெண்டுக்கும் வித்தியாசம் சொல்லி முடிக்கிறேன். என்ன நடந்தது? அதே தான் நடந்தது. எனக்கு கிருஷ்ணரை பார்ப்பதற்கு துரியோதனனும் அர்ஜுனனும் செல்கின்றார்கள். ரெண்டு பேரும் போய் கேட்க போறாங்க, எனக்கு என்ன வேணும்னு. துரியோதனன் என்ன கேட்டான்? உங்களுடைய மிகப்பெரிய சேனையை கொடுத்து விடுங்கள்னு கேட்டான். விருஷ்ணின்ற மிகப்பெரிய சேனை, அது சேனை போதும்னா. அர்ஜுனன் என்ன கேட்டான்? எனக்கு நீங்கள் இருந்தால் போதும்னா. கிருஷ்ணன் என்ன சொன்னார்? நான் வந்தாலும் போ போரிட மாட்டேன், நான் வெறுண வந்து உனக்கு சாரதியாகத்தான் இருப்பேன். பரவாயில்லை. எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணோ தத்ர பார்த்தே தனுர்தரா எத்திர ஸ்ரீர் விஜயோ பூத்திர். எங்க கிருஷ்ணர் இருக்கின்றாரோ அங்க விஜயம்தான், எங்க கிருஷ்ணர் இருக்கின்றாரோ அங்க செல்வம் தான், எங்கு விஷயம் கிருஷ்ணர் இருக்கிறாரோ அங்க வந்து ஞானம் தான். அப்ப இதுல எந்த விதமான சந்தேகமும் தேவையில்லை. அப்ப வீட்டில் கிருஷ்ணரை வைப்போம், வீட்டில் கிருஷ்ணரை வணங்குவோம், வீட்டில் கிருஷ்ணரிடம் சரணடைவோம், அவருக்காக வாழ்க்கையை மாற்றுவோம், நம்ம கர்மவினை எல்லாம் மாறும். ஜோதிடர்களை பார்த்து ஜோதிடர் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டு நான் பெரிய செல்வந்தனாக மாறிவிடுவேன், என் வாழ்க்கையை பெரிய விதமாக நடந்துன்னு நினைச்சோம் அப்படின்னா அது வந்து நம்மளுடைய தெய்வ வாக்குகள் பற்றி இல்லை. அதனால கிருஷ்ணரிடம் சரணடைவோமாக, வாழ்க்கையை நெறிமுறைப்படுத்துவோமாக, அதன் மூலியமாக வாழ்க்கை செவ்வனே அமையும். ஹரே கிருஷ்ணா.